முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் சென்னை வியாசர்பாடியில் இருக்கக்கூடிய பேருந்து பணிமனை நிலையத்துக்கு வந்து மின்சார பேருந்துகளுடைய பயன்பாடுகளை பொதுமக்களுக்காக இன்றைக்கி தொடங்கி வச்சார். சுற்றுச்சூழலுக்கு ரொம்ப பாதுகாப்பு தரக்கூடிய மின்சார பேருந்து ஒரு 120 பேருந்துகளை அவர் இன்றைக்கி தொடங்கி வச்சார். இந்த பேருந்துகளில் நான் முதல்வன் திட்டத்துக்கு கீழே ஓட்டுநர் பயிற்சி பெற்ற 3 பெண் ஓட்டுநர்களும் இதில் ஓட்டுநர்களாக பணியமர்த்தப்பட்டிருக்காங்க. இந்த 120 பேருந்துகள் வாங்குவதற்கு உலக வங்கிகிட்டேருந்து கடன் பெற்று தமிழக அரசாங்கம் இந்த மின்சார பேருந்தை கொள்முதல் செஞ்சுருக்காங்க. மொத்தம் 1225 பேருந்துகள்னு சொல்லி முதற்கட்டமாக 625 பேருந்துகளை வாங்கியிருக்காங்க. வியாசர்பாடி, பெரும்பாக்கம், பூவிருந்தவல்லி, சென்ட்ரல், தண்டையார்பேட்டைன்னு சொல்லி மொத்தம் 5 இடங்களில் இன்றைக்கி முதற்கட்டமாக இந்த மின்சார பேருந்து போக்குவரத்தை தொடங்கி வச்சிருக்காரு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். இதில் நான் முதல்வன் திட்டத்துக்கு கீழே பயிற்சி பெற்ற பெண் ஓட்டுநர்களுக்கு 50 நாட்கள் பயிற்சி அளிக்கப்பட்டு நல்லா அவங்க வந்து பயிற்சியில் 50 நாட்கள் பயிற்சி பெற்று ஆண் பெண் என இருபாலரும் நான் முதல்வன் திட்டத்திற்கு கீழே இதில் ஓட்டுநராக பணியமர்த்தப்பட்டிருக்காங்க. இந்த பேருந்துகளில் நிறைய சிறப்பம்சங்கள் இருக்குது. மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு சொல்லி பிரத்யேகமாக அவங்க ஏற இறங்கக்கூடிய அளவுக்கு தாழ்த்தள வசதிகளோடு கூட இந்த மின்சார பேருந்து வடிவமைச்சிருக்காங்க. பயணிகள் அமரக்கூடிய இருக்கைக்கு கீழே செல்ஃபோன் சார்ஜர் செய்வதற்கு சார்ஜிங் பாயிண்ட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பேருந்தில் மொத்தம் 7 கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கு. திருட்டு பயம், நகையை பறிக்கிறது, மணிப்பரசை அடிச்சுட்டு போயிடுறது, இந்த மாதிரி திருட்டு செயல்களை செய்கிறவங்கள கண்காணிக்கிறதுக்காக பேருந்துகளில் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டு பெண்களுடைய பாதுகாப்புக்கு ரொம்பவே இது உறுதியான நம்பிக்கையான பேருந்தாக இந்த மின்சார பேருந்து அமைஞ்சிருக்கு. 13 இடங்களில் அலாரம் பொருத்தப்பட்டிருக்கு. ஏதாவது அவசர சூழ்நிலையில் அந்த அலாரத்தை நம்ம அழுத்தினோம் அப்படின்னா உடனடியாகவே அந்த அலாரம் செயல்பாடுக்கு வந்து ஓட்டுநர்களுடைய கவனத்துக்கு அந்த அலாரம் அந்த உடனே ஒலிக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, தண்ணீர் புகாத அளவுக்கு இந்த பேருந்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதில் முதலுதவி பெட்டி இருக்குது. தீயணைப்பு கருவிகள் ஒரு 3 இடங்களில் ஒரு 3 கருவிகளை வைத்திருக்கிறாங்க இந்த மின்சார பேருந்தில். மொத்தமாக 39 பேர் அமரக்கூடிய அளவுக்கு இதில் சீட்டுகள் இருக்குது, இருக்கைகள். 39 பேர் இந்த பேருந்துகளில் அமர்ந்து பயணிக்கக்கூடிய வகையில் இந்த பேருந்துகள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. மழை நேரங்களில் தண்ணீர் அதிகமாக சாலைகளில் தேங்கி இருந்ததுன்னா பேருந்துகளுடைய உயரத்தை ஆட்டோமேட்டிக்காக அதில் நம்ம ஏற்றிக்கக்கூடிய வசதியும் இந்த மின்சார பேருந்தில் இருக்குது. மொத்தம் 32 சார்ஜ் பாயிண்ட்டுகளை கொடுத்துருக்காங்க. இந்த சார்ஜர் பாயிண்ட்டு வியாசர்பாடி பணிமனை நிலையத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. மற்ற இடங்களில் அதற்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த வியாசர்பாடி பணிமனை நிலையத்தில் மட்டும் மொத்தமாக 32 சார்ஜர் பாயிண்ட்டுகள் அமைக்கப்பட்டிருக்கு. அதாவது 1.5 மணி நேரத்தில் ஒரு பேருந்துக்கு சார்ஜரை போட்டுடலாம் அப்படின்னும் சொல்கிறாங்க. இந்த 1.5 மணி நேரம் சார்ஜ் ஃபில் பண்ணிட்டாங்கனாக்கா 220, 230லேருந்து 250 கிலோமீட்டர் வரைக்கும் பேருந்துகளை இயக்க முடியும் அப்படிங்கிறதையும் தெரிவிக்கிறாங்க ஓட்டுநர்கள். அது மட்டும் இல்லை, ஒவ்வொருவருடைய இருக்கையின்க்கும் சீட் பெல்ட்டு கொடுத்துருக்காங்க. மேலை நாடுகளில் கொடுக்கப்பட்டது போல் இந்த பேருந்துலையும் பிரத்யேகமாக பயணிகளுக்கு சீட் பெல்ட்டு அணிவதற்கு சீட் பெல்ட் வசதியும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுபோல் மாற்றுத்திறனாளிகள் அமருவதற்கு ஏதுவாக இருக்க மாதிரி சீட்டுகளும் வடிவமைக்கப்பட்டிருக்கு. மாற்றுத்திறனாளிகள் ஏறுவதும் இறங்குறதுக்கு தாழ்த்தள வசதியும் கொடுக்கப்பட்டு அவர்கள் அமர்ந்து பயணம் செய்வதற்கு பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு இந்த மின்சார பேருந்தில். இந்த மின்சார பேருந்து நகர்ந்து போகிறது சத்தமே இல்லாதபடி ரொம்பவே சைலண்ட்டாக அந்த பஸ்ஸு நகருதா அப்படின்றது கூட ஒரு சத்தம் இல்லாதபடி இந்த பேருந்துகள் இயக்கப்படுது. இந்த பேருந்துகளுடைய செயல்பாடுகள் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. பார்ப்பதற்கு மேலை நாடுகளில் பார்க்கக்கூடிய பேருந்துகளை போல் இந்த பேருந்துகளும் இருக்குது. இதை ஓட்டுநரும் பொதுமக்களும் ஒழுங்காக பராமரிப்பு பண்ணிட்டா இந்த பேருந்து எல்லாருக்குமே நல்ல ஒரு பயனுள்ளதாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது.